திருவருகை காலத்தினுடைய முதலாவது வாரத்திலே புதன்கிழமை இன்றைக்கு இறைவாக்கினர் ஏசாயா நூலிலே இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
ஆண்டவர் தமது விருந்துக்கு அழைக்கின்றார். எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்து ஐந்து, இறை வார்த்தைகள் ஆறு முதல் பத்து முடிய. படைகளின் ஆண்டவர் இந்த மலையில் மக்கள் இனங்கள் அனைவருக்கும் சிறந்ததொரு விருந்தை ஏற்பாடு செய்வார். அதில் சுவைமிக்க பண்டங்களும் பழரச பானமும் கொழுப்பான இறைச்சி துண்டுகளும் வடிகட்டி பக்குவப்படுத்திய திராட்சை ரசமும் பரிமாறப்படும். மக்கள் இனங்கள் அனைவரின் முகத்தை மூடியுள்ள முக்காட்டை இந்த மலையில் அவர் அகற்றி விடுவார். பிற இனத்தார் அனைவரின் துன்பத் துகிலை தூக்கி எறிவார். என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவார். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். தம் மக்களுக்கு ஏற்பட்ட நிந்தையை இம்மண்ணுலகில் அகற்றி விடுவார். ஏனெனில் ஆண்டவரே இதை உரைத்தார். அந்நாளில் அவர்கள் சொல்வார்கள், இவரே நம் கடவுள், இவருக்கென்றே நாம் காத்திருந்தோம், இவரே நம்மை விடுவிப்பார், இவரே ஆண்டவர், இவருக்காகவே நாம் காத்திருந்தோம், இவர் தரும் மீட்பில் நாம் மகிழ்ந்து அக்களிப்போம். ஆண்டவரின் ஆற்றல் இம்மலையில் தங்கியிருக்கும். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் இருபத்தி மூன்று. ஆண்டவரின் இல்லத்தில் நான் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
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 ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார்.
ஆண்டவரின் இல்லத்தில் நான் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இதோ ஆண்டவர் தம் மக்களை மீட்க வருவார். அவரை எதிர்கொள்ள ஆயத்தமாய் இருப்போர் பேறு பெற்றோர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதினைந்தாவது பிரிவு, பிரிவு பதினைந்திலே வார்த்தைகள் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஏழு முடிய.
அக்காலத்தில் இயேசு கலிலேயா கடற்கரை வழியாக சென்று அங்கே ஒரு மலையின் மீது ஏறி அமர்ந்தார். அப்பொழுது பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்தனர். அவர்கள் தங்களோடு கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், உடல் ஊனமுற்றோர், பேச்சற்றோர் மற்றும் பிற நோயாளர் பலரையும் அவர் காலடியிலே கொண்டு வந்து சேர்த்தனர். அவர்களை அவர் குணமாக்கினார். பேச்சற்றோர் பேசுவதையும், உடல் ஊனமுற்றோர் நலமடைவதையும், பார்வையற்றோர் பார்க்கிறதையும் கண்டு மக்கள் கூட்டத்தினர் வியந்து இஸ்ராயலின் கடவுளை போற்றி புகழ்ந்தனர். இயேசு தன்னுடைய சீடரை வரவழைத்து, நான் இந்த மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே மூன்று நாட்களாக இவர்கள் என்னோடு இருக்கின்றார்கள். உண்பதற்கு இவர்களிடம் எதுவும் இல்லை. இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிடவும் நான் விரும்பவில்லை. அனுப்பினால் வழியிலே தளர்ச்சி அடைந்து விடலாம் என்று கூறினார். அதற்கு சீடர்கள் அவரிடம், இவ்வளவு திரளான மக்களுக்கு அளிக்க போதுமான உணவு நமக்கு பாலை நிலத்திலே எங்கிருந்து கிடைக்கும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்களோ, ஏழு அப்பங்கள் உள்ளன, சில மீன்களும் இருக்கின்றன என்றார்கள். தரையிலே அமருமாறு மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த ஏழு அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவருமே வயிறார உண்டனர். மீதியாயிருந்த துண்டுகளை ஏழு கூடைகள் நிறைய எடுத்தனர். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருவருகை காலத்திலே முதலாவது வாரத்திலே நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். புதன்கிழமை இன்றைக்கு ஒரு நல்ல அற்புதமான நம்பிக்கையினுடைய வாரத்திலே நம்பிக்கை தருகின்ற செய்தியை நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்டிருக்கின்றோம். இறைவாக்கினர் ஏசாயா நூலிலே சொல்லப்பட்டிருக்கின்ற வாக்கின்படி நாம் பார்க்கின்றோம். சுவைமிக்க பண்டங்களும் பழரச பானமும் கொழுப்பான இறைச்சி துண்டுகளும் வடிகட்டி பக்குவப்படுத்திய திராட்சை ரசமும் பரிமாறப்படும். முகத்தை மூடியிருக்கின்ற முக்காட்டை இந்த மலையிலே அகற்றி விடுவார். துன்ப துகிலை தூக்கி எறிவார். என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவார். எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். மக்களுக்கு ஏற்பட்ட நிந்தையை மண்ணுலகிலே அவர் அகற்றி விடுவார் என்று நம்பிக்கை தருகின்ற நல்ல பல செய்திகளை ஏசாயா அன்றே இறைவாக்கு உரைத்திருக்கின்றார். இந்த இறைவாக்கு உண்மையிலேயே ஆண்டவர் இயேசுவினுடைய காலத்திலே நடந்தது, நடந்தேறியது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம். கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், உடல் ஊனமுற்றோர், பேச்சற்றோர் மற்றும் பிற நோயாளர் பலரையும் அவர் குணமாக்கினார். பேச்சற்றோர் பேசினார்கள், ஊனமுற்றவர்கள் நலமடைந்தார்கள், பார்வையற்றவர்கள் பார்த்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் பார்க்கின்றோம். சொல்லப்பட்ட அத்தனை நிகழ்வுகளுமே ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையின் போது, வாழ்வின் போது நடந்தேறியது என்பதை நம்மால் அறிய முடிகின்றது. எனவே ஆண்டவர் அவருடைய வருகை நம்பிக்கையை மக்களுக்கு விதைத்தது. எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். கண்ணுக்கு புலனாகாத காரியங்களிலே ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அந்த நம்பிக்கை வீண் போகாதவாறு, அவர்களது மன்றாட்டு மறுக்கப்படாதவாறு ஆண்டவர் தாமே எல்லாவற்றையும் தன்னுடைய வருகையின் போது செயலாற்றி காட்டினார் என்பதை நாம் இந்த நாளிலே அறிய ஆண்டவர் இயேசு நம்மை அழைக்கின்றார். நாமும் நம்பிக்கை கொள்வோம். நம்பிக்கையிலே நாளும் வளர்வோம். நம்பிக்கையினால் நலம் உண்டு என்கின்ற அந்த ஆழ்ந்த விசுவாச உறுதிப்பாட்டை வாழ்விலே பெற்றவர்களாக நாம் பயணப்படுவோம். நிறை அருளை நாம் தேடிக்கொள்ளுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்க ஆண்டவருடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இணைந்திருங்கள் எம்மோடு, கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.